கடையை நாங்கள் மூடினால் மிகவும் பாதிக்கப்படுகின்றவர்களில் முதல் பெயராக seeman அவர்கள் பெயர் தான் இருக்கும். குஜராத்திலே மதுவிலக்கு என்று சொல்கின்றார்கள், பீகாரிலே மதுவிலக்கு என்று சொல்கின்றார்கள். ஆனால் அங்கே சாராயம் ஆறு போல குஜராத்திலே ஓடிக்கொண்டிருக்கின்றது. முன்பாது கடைகளிலே விற்கப்பட்ட சாராயம் என்பது இப்போது தெருக்கு தெரு, வீட்டுக்கு வீடு விற்கப்பட்டு வருகின்றது.
இப்போ நேற்றுக்கு வந்து மதுவிலக்கு மாநாடு விசிக நடத்துனாங்க. அவர் தேசிய அளவில் பண்ணால் தான் நாங்கள் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அமைச்சர், தேசிய அளவில் பண்ணால் தான் நாங்கள் நடைமுறைப்படுத்த முடியும்னு சொல்லிட்டு அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்காரு.
தேசிய
இன்றைக்கி என்ன seeman கேட்டிருக்காருன்னா, மற்றெல்லாம் நீட்டுக்கு இதுக்கெல்லாம் போராடுறாங்க, இது ஏன் வந்து கடையை கொண்டு வந்தது இவங்க தான், ஏன் கடையை இவங்க ஒரே நாள் நினச்சா மூட முடியாதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
கடையை நாங்கள் மூடினால் மிகவும் பாதிக்கப்படுகின்றவர்களில் முதல் பெயராக seeman அவர்கள் பெயர் தான் இருக்கும். அவர் பாதிக்கப்பட்டு விடக்கூடாதே என்ற அக்கறை கொஞ்சம் எங்களுக்கு இருக்கின்றது. இன்னொன்று, மதுவிலக்கு என்பது ஒரு மாநிலத்தில் மட்டும் பண்ணிவிட முடியாது, இந்தியா முழுவதிலும் பண்ணிவிட முடியாது. ஏனென்றால் மதுவிலக்கு, முழுமையான மதுவிலக்கு என்பது இந்தியாவில் எப்போதும் இருந்தது கிடையாது. சேலத்தில் கூட ராஜாஜி அவர்கள் கொண்டு வந்த போது சில காலம் அந்த சேலம் மாவட்டத்தில் இருந்ததே தவிர, அதற்கு பிறகு காங்கிரஸ் ஆட்சியிலும் கூட மதுவிலக்கு என்று சொல்லும்போது பர்மிட் முறை அமுலில் இருந்தது. டாக்டர்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கி பர்மிட் வாங்கி சாப்பிடுகின்ற நிலைதான் இருந்தது. ஆகவே முழுமையான மதுவிலக்கு வேண்டும் என்று சொன்னால் மக்கள் தாங்கள் செய்கின்ற தவறை உணர்ந்து திருந்தினால் ஒழிய மதுவிலக்கை முழுமையாக கொண்டு வரும்.
இல்லை, இந்த மாநாட்டுக்கு அப்புறம் படிப்படியாக கடைகள் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? கள்ளுக்கடை திறக்கணும்னு சொல்லிட்டு விவசாயிகள் வந்து ஒரு பக்கம் தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு.
நீங்கள் கடைகளை அதிகமாக மூடினீர்கள் என்று சொன்னால் அதிகமாக கள்ளச்சாராயம் காய்ச்சப்படும். ஏனென்றால் கள்ளச்சாராயம் சாராயம் சாப்பிட்டு குடித்து பழகிவிட்டதில் கிட்டத்தட்ட ஒரு 80% பேர் அதற்கு அடிமைகளாக இருக்கின்றார்கள். சாராயம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் மனம் பேதலித்து போவார்கள், உடல்நிலையும் கெட்டு போகின்ற அளவுக்கு இருப்பார்கள். ஆகவே என்னை பொறுத்தவரையில் கடுமையான பிரச்சாரத்தின் மூலமாக மதுவினால் என்னென்ன கேடு ஏற்படுகிறது என்பதை பற்றியெல்லாம் மக்களுக்கு விளக்கமாக எடுத்துச் சொல்லி அவர்களை மது குடிப்பதிலிருந்து தடுப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டுமே தவிர அதற்காக சட்டங்கள் மூலமாக நாம் கொண்டு வர முடியாது. குஜராத்திலே மதுவிலக்கு என்று சொல்கின்றார்கள், பீகாரிலே மதுவிலக்கு என்று சொல்கின்றார்கள். ஆனால் அங்கே சாராயம் ஆறு போல குஜராத்திலே ஓடிக்கொண்டிருக்கின்றது. முன்பாது கடைகளிலே விற்கப்பட்ட சாராயம் என்பது குஜராத்திலே இப்போது தெருக்கு தெரு, வீட்டுக்கு வீடு விற்கப்பட்டு வருகின்றது. ஆகவே மதுவிலக்கு என்பது மக்கள் திருந்த வேண்டும். மக்கள் திருந்துவதற்கு நாம் பிரச்சாரம் செய்ய வேண்டும். அவர்களுக்கு கொஞ்சம் நல்ல விஷயங்களை அவருடைய உள்ளத்திலும் தலையிலையும் அவர் ஏற்ற வேண்டும்.